அதான் என்னோடய படம் ஏ ஒன் பாரிஸ் ஜெயராஜ், அதுக்கப்புறம் இப்போது ரிலீஸ் ஆகிற படம் மெடிக்கல் மிராக்கல், எல்லாத்துலேயும் அவர் நடிச்சிருக்காரு. இது வந்து மிகப்பெரிய இழப்பு, என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவங்க குடும்பத்துக்கு மிகப்பெரிய இரங்கல். அவங்க பையனை வந்து இன்ட்ரோ பண்ணி இருப்பார். அந்த ஏ ஒன் படத்தில் கூட ஒரு டைலாக் வரும், ஐயோ அவரா அப்படின்ற ஒரு டைலாக். அது வந்து அவர் வண்டியை சுற்றி இருக்கும் அந்த டைலாகு. இன்னொன்று, அவர் வந்து அந்த படத்தில் கூட வாழைப்பழத்தை எடுத்து குத்துற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வரும். அப்போது கையில் அடிபட்டு இருந்தது, அவர் ஸ்டிச்சஸ் போட்டுருந்தது. அந்த வாழைப்பழத்தை பிடிச்சாலே ஸ்டிச்சு பிரிஞ்சு ப்ளட்டு வரும். அவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடான ஒரு ஆர்டிஸ்ட். ஆனால் குத்தும் போது அவருக்கு அது வருது, அதெல்லாம் அவர் காமிச்சிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, அகைன் இன்னொரு ஒரு இஷ்யூவும் இருக்குது. அவர் அதெல்லாம் எதுவுமே யோசிக்க மாட்டார். என்னென்னா ரொம்ப எமோஷ்னலாக எங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இல்லை, ஆனால் ஃபன்னான ஒரு மூமெண்ட்டு தான், அது சொல்ல முடியாது. அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதில் அவரை அடிச்சிக்கவே முடியாது. நெக்ஸ்ட்டு விஜயகாந்த் அந்த மாதிரி சொல்லலாம். என்னென்னா எதனா ஒரு கால் பண்ணாலும் நம்மளுக்காக கால், அவருக்காக கால் பண்ண மாட்டார். வேறு யாருன்னா எதனா ஹெல்ப்பு கேட்கறதுக்காக கால் பண்ணுவார். அது அதுவும் அவருக்காக இருக்காது. படத்தில் ஏதாச்சும் டெக்னீஷியன்ஸே ஒர்க் பண்ணலன்னா அவரே இறங்கி ஒர்க் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் அவர். அவர் என்னோடய மூணு படத்துலேயும் அவர் இருந்திருக்காரு. என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவர் இழந்தது மிகப்பெரிய இழப்பு.